எரியோடு பேரூராட்சியில் 2 கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை காந்திராஜன் எம்.எல்.ஏ. துவக்கி வைத்தார். எரியோடு பேரூராட்சியில் ரூபாய் 65 லட்சத்தில் கொங்கர் குளத்தில் தார் ரோடு, ரூபாய் 27 லட்சத்தில் குரும்பப்பட்டி களத்து வீடுகளுக்கு ரோடு, ரூபாய் 25 லட்சத்தில் வடமதுரை அய்யலூர் இணைப்பு ரோடு, ரூபாய் 18 லட்சத்தில் மரவப்பட்டி மயான ரோடு பணிகளுக்கு பூமி பூஜைகளும், எரியோடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் 22 லட்சத்தில் கட்டப்பட்ட சுகாதார வளாகம், ரூபாய் 15 லட்சத்தில் மகாலட்சுமி நகர் பூங்கா, எம்.பி. நிதியில் வடக்கு தெருவில் ரூபாய் 17 லட்சத்தில் கட்டப்பட்ட குடிநீர் மேல்நிலை தொட்டி திறப்பு விழாக்களும் நடந்தேறின. இந்த நிகழ்ச்சிகளில் vedasandur DMK MLA Gandhirajan கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்து திட்டங்களை ஆரம்பித்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் எரியோடு பேரூராட்சி தலைவர் முத்துலட்சுமி கார்த்திகேயன், திமுக ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், நகர செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கார்த்திகேயன், அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் நிர்மலா, பிடிஏ தலைவர் பாலசுப்பிரமணி, பேரூராட்சி கவுன்சிலர்கள், கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கொங்கர்குளம், சானாபுதூர், எரியோடு அரசு மேல்நிலைப்பள்ளி, குரும்பப்பட்டி, மரவுப்பட்டி, எரியோடு வடக்கு தெரு, சானாபுதூர் ஆகிய 7 இடங்களில் சுமார்